அரசினர் கலைக்கல்லூரியில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. இன்று kumbakonam அரசினர் கலைக்கல்லூரியில் இரத்த தான முகாம் முதல்வர் முனைவர் மாதவி தலைமையில் நடைபெற்றது. கல்லூரியின் யூத் ரெட் கிராஸ் திட்ட அலுவலர் முனைவர் சி என் அண்ணாதுரை அனைவரையும் வரவேற்றார். விழாவிற்கு தஞ்சை மண்டல கல்லூரி கல்வி இணை இயக்குனர் முனைவர் ந தனராஜன் மற்றும் பாரதிதாசன் பல்கலைக்கழக யூத் ரெட் கிராஸ் மண்டல ஒருங்கிணைப்பாளர் முனைவர் கி வெற்றிவேல் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். இரத்த தானம் வழங்குவதன் சிறப்பு மற்றும் அவசியம் குறித்து கல்லூரி கல்வி இணை இயக்குனர் தனராஜன் தனது சிறப்புரையில் எடுத்துரைத்தார். யூத் ரெட் கிராஸ் மாவட்ட அமைப்பாளரும் திருக்காட்டுப்பள்ளி அரசு கலை அறிவியல் கல்லூரியின் கணினி அறிவியல் துறை தலைவருமாகிய ச முருகானந்தம் மற்றும் kumbakonam அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனை முதன்மை மைய மருத்துவர் அலுவலர் மருத்துவர் ரா சுகந்தி முத்தையா ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். முகாமில் நூற்று நான்கு மாணவ மாணவியர்கள் உட்பட நான்கு ஆசிரியர்கள் இரத்த தானம் அளித்தனர். கல்லூரியின் வேதியியல் துறை தலைவர் முனைவர் மா மீனாட்சி சுந்தரம், கணிதத்துறை தலைவர் முனைவர் கி குணசேகரன் கலந்து கொண்டனர். செவிலியர் கண்காணிப்பாளர் ப சலீம் பாட்சா நன்றி கூறினார்.
அடுத்ததாக கணிதத்துறை.
ஒரு பிளட் எடுத்து டெஸ்ட் பண்ணிடுவாங்க. அதில் வந்து என்னிடத்தில் ரத்தத்தை எடுத்துக் கொள்ளுங்கள் என்று வந்து எவ்வளவு பாருங்க, ஒரு பெண் ஒரு மாணவி கொஞ்சம் பயப்படுவாங்கன்னு நினைப்போம். பொதுவாக வந்து மாணவிகள் ரத்தம் கொடுக்கிற போது ஏதாவது உடம்புக்கு ஆயிரமோ போயிடுமோன்னு ஒரு பயம் இருக்கும். ஆனா நம்முடைய கல்லூரியை பொறுத்த வரையிலே துணிச்சலோடு வந்து நான் தருகிறேன், நான் அறுபத்தஞ்சு கிலோ வெயிட் சார், தாராளமா எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி அங்கே தானே முன்வந்து அமர்கிற அந்த காட்சியை நான் பார்த்தேன். ஆக அந்த வகையில் இந்த கல்லூரியின் மாணவர்கள் உண்மையிலேயே இரத்த தானம் செய்வதனுடைய முழு அந்த பயன்பாட்டை, அது பற்றிய செய்திகளை நன்கு அறிந்திருக்கிறார்கள். இவர்களிடத்தில் நாங்கள் புதுசாக ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை. இருந்தாலும் ஒன்று இரண்டு மாணவர்களுக்காக ஒரு சில செய்திகள். இந்த இரத்த தானம் செய்வதை கண்டு ஒரு பதினெட்டு வயசு நிரம்பி இருந்து ஒரு அறுபது வயதுக்குள்ள இருக்கிற.